VIVILIYAMARIVOM என்ற நம்முடைய மைய சிந்தனையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய விடுதலை பயண நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கடவுளின் பெயராக நமக்கு தரப்படுகிற இரண்டாவது பெயர் நானே ஆண்டவர். 6ஆம் அதிகாரம் 3வது இறைவார்த்தையிலே கடவுள் தன்னை பற்றிய ஒரு பிரகடனத்தை, தன்னை பற்றிய ஒரு வெளிப்பாட்டை, தான் யார் என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய பகுதியாக அமைந்திருக்கிறது. நானே ஆண்டவர், ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆண்டவர் என்ற என் பெயரால் என்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை எனினும் எல்லாம் வல்ல கடவுளாக காட்சி அளித்தவர் நானே என்று இறைவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல கடவுள் என்பதை எபிரேயத்திலே யாவே எலோஹிம் என்று நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். யாவே என்பதற்கு ஏற்கனவே நாம் விளக்கம் கண்டோம். யாவே என்றால் வாழும் கடவுள், யாவே என்றால் இருக்கும் கடவுள், யாவே என்றால் நிகழ்காலத்தின் கடவுள், யாவே என்றால் நம்மோடு வந்து தங்குவது மட்டுமல்ல, நம்மை விடுவித்து நம்மை வாழ்விக்கும் கடவுள், உயிருள்ள கடவுள் என்பதை கண்டுகொண்டோம். இப்பொழுது எலோஹிம் எனப்படக்கூடிய அந்த வார்த்தையும் விடுதலை பயண நூல் 6ஆம் அதிகாரத்திலே இணைத்து நமக்கு தரப்படுகிறது. யாவே எலோஹிம். எலோஹிம் என்ற பெயராலும் பழைய ஏற்பாட்டினுடைய கடவுள் அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த நானே ஆண்டவர் என்று சொல்லுகின்ற அந்த கடவுள் தன்னை வாழும் கடவுளாகவும் ஆற்றலும் அருளும் நிறைந்த கடவுளாகவும் தன்னை வெளிப்படுத்துகின்றார். கடவுளின் ஆற்றலை, கடவுளுடைய படைப்பு திறனை, கடவுளுடைய படைப்பாற்றலை மட்டுமல்ல, கடவுளுடைய வல்லமையை, கடவுளுடைய அந்த உயர்ந்த ஒரு உன்னதமான ஒரு நிலையை நமக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் எலோஹிம் எனப்படக்கூடிய அந்த வார்த்தையில் இடம்பெற்றிருக்கிறது. ஏனென்றால் தங்களுடைய கடவுளை மிகவும் சக்தி நிறைந்த கடவுளாக, ஆற்றலும் அருளும் கொண்ட கடவுளாக இஸ்ரேல் மக்கள் மிக குறிப்பாக விடுதலை பயண நூலிலே மோசேயும் ஆரோனும் அவரோடு இருந்த மக்களும் கண்டார்கள். இந்த கடவுள்தான் தொடக்க நூலிலே நாம் பார்க்கக்கூடிய மூதாதையர்கள் அபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கும் அப்படிப்பட்ட இந்த வாழும் கடவுளாகவும் உயிருள்ள கடவுளாகவும் ஆற்றலோடு செயல்படும் கடவுளாகவும் தன்னை அவர் வெளிப்படுத்தினார் என்று இந்த விடுதலை பயணம் 6ஆம் அதிகாரத்திலே நமக்கு சொல்லப்படுகிறது. இது கடவுளுடைய பவர், ஸ்ட்ரெங்த் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகின்றோமே, அவருடைய அந்த பேராண்மையினுடைய அவருடைய மிக உயர்ந்த ஒரு நிலையை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. தன்னுடைய ஆற்றலை கடவுள் எதற்காக பயன்படுத்துகின்றார்? யாவே எலோஹிம் என்று சொல்லுகின்றோமே, யாவே என்று சொன்னபோது நான் விளக்கமாக உங்களுக்கு எடுத்து சொன்னேனே, அந்த கடவுள் விடுவிக்கும் கடவுள், அந்த கடவுள் விடுதலை தரும் கடவுள். தன்னுடைய துன்பப்படக்கூடிய அடிமை நிலையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை விடுவிப்பதற்காக கடவுள் தன்னுடைய வாழ்விலே அவருடைய ஆற்றலை, அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகின்றார். எனவே இஸ்ரேல் மக்களுக்கு விவிலியத்தினுடைய தொடக்கத்திலிருந்து, விவிலிய வரலாற்றினுடைய தொடக்கத்திலிருந்து எப்படி கடவுள் தன்னை வெளிப்படுத்தினாரோ அதே போல்தான் நம்மை மீட்பதற்கும் நம்மை வாழ்விப்பதற்கும் அவர் உயிருள்ள கடவுளாகவும் வல்லமையோடு செயலாற்றும் கடவுளாகவும் அவர் இருக்கிறார் என்பதை இந்த 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் யாவே எலோஹிம் என்ற கடவுளுடைய பெயர் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.
VIVILIYAM அறிவோம், இயேசுவின் சீடராய் வாழ்வோம்.